ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம். அதில் அறிமுகம் முற்றொருமைகள் என்னன்னு பார்க்கலாம். அதோட அறிமுகம் பாருங்கள். இரண்டு ஓருறுப்பு கோவைகளின் பெருக்கலை பின்வருமாறு கருதலாம். இரண்டு ஓருறுப்பு கோவைகள் எப்படி நம்ம பெருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இரு ஓருறுப்பு கோவைகள் ஒரே மாறியை கொண்டிருக்கும் எனில் இரு ஓருறுப்பு கோவைகளின் எண் கெழுக்களை தனியே பெருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஒரே மாறிலியில் அமைந்த உறுப்புகளை பெருக்க அடுக்கு விதியை பயன்படும். அப்போ பாருங்கள், இது மாறிலி, இதுக்கு தான் ஏ இருக்குதுங்களா, இதுக்கு தான் மாறிலின்னு சொல்கிறாங்க. ஒரே மாதிரி இருக்குதுங்களா. அப்போது இதோட அடுக்குகள் வந்து நம்ம அடுக்கு விதியை பயன்படுத்தி அப்படியே மேலே கூட்டிடணும். புரிஞ்சுதுங்களா? ஒரே மாதிரியை கொண்டு இருந்தீங்கன்னா அதோட அடுக்கு நம்ம கூட்டிடணும். அதான் எடுத்துக்காட்டாக பாருங்கள், எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் ஒரே மாறிலி தான். இதோட அடுக்கு எதுவுமே இல்லாதனால 1ன்னு அர்த்தம். அதனால 1 எக்ஸ் பவர் 1 பெருக்கல் x power 1 is equal to x power 1 கூட்டல் 1. இது அடுக்கு விதியை பயன்படுத்தி கூட்டிங்கன்னா என்ன வருது, எக்ஸ் ஸ்கொயருன்னு வந்துடும். புரிஞ்சுதுங்களா? மேலும் அதே மாதிரி இன்னொரு பாருங்கள், மாறிலியும் இருக்குது நம்பரும் இருக்குது, ரெண்டுமே சேர்த்து இதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா பாருங்கள், ரெண்டு நம்பர் ஃபஸ்ட்டு தனியாக பெருக்கிடுங்க, அதுக்கப்புறம் இந்த மாறிலி இருக்கிறது தனியாக பெருக்குங்க. அப்போ இது நம்பர் பெருக்குனிங்கன்னா 3 2 6 வந்துடும். அப்போது இது எக்ஸ் பவரில் இருக்கிறது நீங்கள் அடுக்கு விதியை பயன்படுத்தி கூட்டிடணும். அப்போது ரெண்டுமே ஒரே மாறிலி தானே, அதனால எக்ஸ் பவர் 2 கூட்டல் 3ன்னு வந்துடும். அப்போது இந்த 6 அப்படியே வரும். எக்ஸ் பவர் 2 3 கூட்டினீங்கன்னா எவ்வளோ, 5. அப்போது எக்ஸ் பவர் 5ன்னு வரும். அப்போது 6 எக்ஸ் பவர் 5 இந்த மாதிரி தான் கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று பாருங்கள், வெவ்வேறு மாறிலிகளை கொண்ட ஓருறுப்பு கோவைகளை பெருக்கும் போது அந்த மாறிலிகளின் பெருக்கல் பலனானது ஆக எழுத வேண்டும். அப்போது பாருங்கள், வெவ்வேறு மாறிலி. அப்போது வெவ்வேறு மாறிலினா இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. அப்போ இதுக்கு எப்படி பெருகணும்னா ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் பெருக்கிடுங்க. இந்த மாறிலி நீங்கள் பெருக்குனீங்கன்னா அந்த மாறிலி அப்படியே தான் வரும். அப்போ பாருங்கள், 5 பெருக்கல் 4 பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் 4 எக்ஸ் பெருக்கல் ஒய். அப்போது ஐ நாள் எவ்வளோ, 20. இந்த எக்ஸ் ஒய் அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? எதுவுமே மாறாது, இந்த எக்ஸ் ஒய் அப்படியே வரும், வேறு வேறு மாறிலி இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் பாருங்கள், இவற்றை முயல்க பேஜ் நம்பர் 52 ஒரு கட்டத்தில் 2 கொஷின் கொடுத்துருப்பாங்க. 2 கொஷினில் ஒன்றுத்தில் முதல் கொஷினில் 5 கொஷின் கொடுத்துருப்பாங்க, ரெண்டாவது தலைப்பில் 3 கொஷின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஃபஸ்ட்டு 5 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்குறாங்க. பின்வரும் உருவங்களை உற்று நோக்கி வடிவ கணித முறையில் அவற்றின் பரப்பளவுகளை காண்க. மேலும் ஓருறுப்பு கோவைகளின் பெருக்கலை பயன்படுத்தி அவற்றை சரிபார்க்கன்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டுமே கேட்டுக்கிறாங்க. பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஓருறுப்பு கோவைகளை பயன்படுத்தி பெருக்கலை பயன்படுத்தி சரிபார்க்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கு தரப்பட்ட ஒவ்வொரு சிறிய வில்லைகளின் பரப்பளவு பார்த்திங்கன்னா XY சதுர அலகுகள். XY சதுர அலகுகள் ஏன்னு பார்த்தீங்கன்னா இது செவ்வக வடிவத்தில் இருக்கு. செவ்வகத்துக்கு ஃபார்முலா என்ன? நீளம் இன்ட்டு அகலம். அப்போ நீளத்தில் என்ன இருக்குது? எக்ஸு. அகலத்தில் என்ன இருக்குது? ஒய். அதுக்கு தான் இது XY. இது சிறியது, இதுக்கு வந்து XY அலகுகள்னு சொல்லுவாங்க. ஒரு சிறிய வில்லை தான் சொல்கிறாங்க. அப்படின்னா சிறிய வில்லைன்னா இது ஒரு கட்டத்தை குறிக்கும். அப்போ XY தான் இதுக்கு சதுர அலகுகள். அப்போது இதில் எவ்வளோ கட்டங்கள் சிறியதாக இருக்குது? 12 இருக்குது. அப்போ 12க்கு பரப்பளவு பார்த்தீங்கன்னா 12, ஒன்றுத்துக்கு XY. அப்போ 12 கட்டத்துக்கு எவ்வளோ வரும்? 12. அப்போது 12 சிறிய சதுர வில்லைகளின் பரப்பளவு is equal to எவ்வளோ? 12 XYன்னு வரும். அப்போது இது சரியா தவறான்னு நம்ம பார்க்கணும். அப்போது அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்க்கணும், பெருக்கலை பயன்படுத்தி ஒரு உறுப்பு. அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு is equal to நீளம் இன்ட்டு அகலம். அப்போ நீளம் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ எவ்வளோ இருக்குது? மொத்தமாக சேர்த்து 4x பெருக்கல் அகலம் எவ்வளோ? இது. அப்போ எவ்வளோ இருக்குது? 3y. அப்போது இது தனித்தனியாக இருக்கிறதுனால நம்பர் பெருகிடுங்க, அதுக்கப்புறம் அது இருக்கிறது நம்ம பெருகிடணும். அப்போ பெருகுனிங்கன்னா பாருங்கள், 4 3 12, இந்த XY அப்படியே வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 12 XY. அப்போது தேர்ஃபோர் எனவே 4x பெருக்கல் 3y is equal to 12 XY. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். இதே மாதிரி ரெண்டாவதுக்கு மூணாவது எல்லாத்துக்கும் அஞ்சுக்குத்துக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறான்? இது வந்து எக்ஸ், இந்த சைடும் எக்ஸ். அப்போது ஒரு கட்டத்தோட சிறிய வில்லையோட என்ன அளவுனா எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். ஏன்னா இங்கேயும் எக்ஸ் இதுவும் எக்ஸுனா அப்போது எக்ஸ் ஸ்கொயருன்னு வருது. அப்போது இதுக்கு அதான் எழுதும், ஒவ்வொன்றும் எக்ஸ் ஸ்கொயர் பரப்புள்ள 3 வில்லைகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
அப்போது இதோட பரப்பு பார்த்தீங்கன்னா அவற்றின் பரப்பு is equal to எவ்வளோ, 3 குத்துருக்காங்களே அதனால 3 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர், அது ஒன்றுத்தோட எவ்வளோ எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இது பெருக்குனிங்கன்னா என்ன வரும், 3 எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 எக்ஸ் ஸ்கொயர். அப்போ செவ்வகத்தின் ஃபார்முலா எழுதிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு is equal to நீளம் பெருக்கல் அகலம். அப்போது இதில் நீளம் பார்த்தீங்கன்னா இதுதான், நீளம்னா 3x இருக்குது, அப்போது அகலம்னா எக்ஸ் இருக்கா, இது ரெண்டு நம்ம பெருக்கிடணும். அப்போ நீளம் 3x பெருக்கல் அகலம் எக்ஸு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 3 அப்படியே வரும். ரெண்டுமே ஒரே மாறிலி குத்துருக்கனா அடுக்கு நீங்கள் கூட்டினீங்கன்னா இது ஒரு எக்ஸு இது ஒரு எக்ஸுனா எக்ஸு ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது தேர்ஃபோர் 3x பெருக்கல் x is equal to 3x square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன குத்துக்கிறாங்க, இது y, இது ஏ கூட்டல் பி கூட்டல் சின்னு குத்துக்கிறாங்க. அப்போது இதுவும் ஒரு செவ்வகம் தான், இதுவும் ஃபார்முலா எழுதி நம்ம மாற்றி மாற்றி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு தரப்பட்டுள்ளதுக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம மாற்றி எழுதிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கண்டுபிடிக்கலாம். அப்போது தரப்பட்ட செவ்வகத்தின் பரப்பளவு, பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா வரும், நீளம் பெருக்கல் அகலம். அப்போது நீளம்னா இதில் இது குத்துக்கிறாங்க, நீளம்னா இது குத்துக்கிறாங்க, அகலம்னா இது y மட்டும். அப்போ நீளம் ஏ கூட்டல் பி கூட்டல் சி பெருக்கல் அகலம் என்னது y. அப்போது இது நீங்கள் மொத்தத்தில் பெருக்குனீங்கன்னா இது உள்ளே பெருகிடணும், ஏஒய் கூட்டல் பிஒய் கூட்டல் சிஒய்ன்னு வந்துடும். அப்போ இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு இது. அதே நீங்கள் திருப்பி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. இது போட்டிங்கன்னா இது y, இது மொத்தமாக ஏ கூட்டல் பி கூட்டல் சி, இதுவும் மொத்தமாக சேர்த்து இது. அப்போ இதுக்கும் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா மேலும் இது மாற்றி நம்ம எழுதிருக்கோம்ல, அதனால மேலும் நீள அகலங்களை மாற்றி அமைத்தால் செவ்வகத்தின் பரப்பளவு is equal to நீளம் பெருக்கல் அகலம். அப்போது இதில் நீளம் பார்த்திங்கன்னா இது ஆகிடும், அகலம் வந்து இது வந்துடும். இல்லை நீளம் இது, அகலம் இது. அப்போ நீளம்னா y பெருக்கல் அகலம் என்னது ஏ கூட்டல் பி கூட்டல் சி. அப்போ இதுவும் பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ஏஒய் கூட்டல் பிஒய் கூட்டல் சிஒய்ன்னு வரும். அப்போது ரெண்டுமே ஒரே ஆன்சர் தானே வருது. அப்போது இது சரி. அப்போது தேர்ஃபோர் y ஏ கூட்டல் பி கூட்டல் சி is equal to AY கூட்டல் பிஒய் கூட்டல் சிஒய் ரெண்டுமே சமம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க. நாலாவது கொஷின் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம செவ்வகம் பார்த்தோம். ஆனால் நாலாவது கொஷின் பாருங்கள், சதுரம் வடிவில் கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது ஒன்றுத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர். ஏன்னா இதுவும் எக்ஸ் இதுவும் எக்ஸ். அதனால இது சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பக்கம் பெருக்கல் பக்கம். அப்போது இது சின்னசுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸுனா எக்ஸுனா, அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்னசுக்கு ஒரு எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போது அது எழுதுங்க, படத்தில் ஒவ்வொரு சிறிய பிள்ளைகளின்.
Bye.
அப்போது இது பாருங்கள், இதுவும் எக்ஸ் இதுவும் எக்ஸ். ஒரு சின்ன கட்டத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர். அதனால எக்ஸ் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு வரும் பரப்பளவுக்கு ஃபார்மில். அதுக்கப்புறம் 4 சின்ன கட்டங்கள் குத்துக்கிறாங்களா, அதனால தேர்ஃபோர் 4 சிறிய வில்லைகளின் பரப்பளவுனா 4ஆல் பெருக்கிடுங்க. அப்போ 4ஆல் பெருக்கிட்டிங்கன்னா என்ன வரும்? அதே தான் வரும், 4 எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கப்புறம் பாருங்கள், இது நிரூபிக்கணும் நம்ம பரப்பளவு ஃபார்முலா எழுதி. அப்போது இது சதுரம் தானே கொடுத்துக்கிறாங்க. அப்போது நம்ம சதுரத்தோட பரப்பளவு எழுதி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், மேலும் தரப்பட்ட சதுரத்தின் சதுரத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா பக்கம் பெருக்கல் பக்கம்னு வரும். அப்போது இதில் ஒரு பக்கத்தில் பாருங்கள் என்ன இருக்குது, 2x, இன்னொரு பக்கத்தில் 2x. அப்போது நம்ம இது பெருகினோம். அப்போது 2x பெருக்கல் 2x. அப்போது இது பெருக்குனா 2 2 பெருக்குனிங்கன்னா 4 ஆகிடும். இந்த எக்ஸ் இந்த எக்ஸுனா எக்ஸ் ஸ்கொயருன்னு ஆகிடும். அப்போ நிரூபிச்சிட்டோமா, இதுவும் 4x square வருது, இதுவும் 4x வருது. அப்போது எனவே 2x பெருக்கல் 2x is equal to 4x square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள் அஞ்சாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவத்தில் கொஞ்சம் நீட்டி கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போது இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு எக்ஸு இந்த சைடு ஒயின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது சின்ன சதுரத்துக்கும் நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ சின்ன சதுரம் என்னது, எக்ஸ் ஒய். எவ்வளோ மொத்தமாக இருக்குது, 1 2 3 4 5 6 7 8 9 9 இருக்குதுன்னா அப்போ இதோட பரப்பளவு பார்த்திங்கன்னா 9xyன்னு வரும். அது எழுதிட்டு அதுக்கப்புறம் செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம அதை நிறைவேற்றணும். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்து இது எழுதுங்க. ஃபஸ்ட்டு சின்ன கட்டத்தோட அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து பாருங்க. படத்தில் ஒவ்வொரு சிறிய வில்லைகளின் பரப்பளவு is equal to xy சதுர அலகுகள்னு வரும். அப்போது 9 இருக்குதுங்களா? அப்போது தர்ஃபோர் 9 சிறிய வில்லைகளின் பரப்பளவு. அப்போ பரப்பளவு பார்த்திங்கன்னா 9xyன்னு வரும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம நிரூபினோம். அப்போ மேலும் செவ்வகத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா நீளம் பெருக்கல் அகலம்னு வரும். நீளம் பெருக்கல் அகலம். அதில் நீளம் பார்த்திங்கன்னா 3xன்னு கொடுத்துருப்பாங்க. அகலம் பார்த்திங்கன்னா 3yன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போது இது நம்பர் ஃபஸ்ட்டு பெருக்குன்னா 3 3 7 9. இந்த xyனா xy அப்படியே வரும். அப்போது இதுவும் 9xyன்னு வருது. அப்போது எனவே 3x பெருக்கல் 3y is equal to 9xy. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு அஞ்சாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க. ஒரு செவ்வக வில்லையின் நீளத்தையும் அகலத்தையும் முறை எக்ஸ் மற்றும் ஒய் என்க கீழ்கண்ட பரப்புகளில் கிடைக்கும் வகையில் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் செவ்வகங்களை உருவாக்கி அவற்றின் பக்க அளவுகளையும் குறிப்பிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. 3 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு நம்ம செவ்வக வரைவில் வரையணும்.
அப்போ பாருங்கள், 12 xyன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ 12 நம்ம எப்படி எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 6ன்னு எழுதலாம், இன்னும் 4 பெருக்கல் 3ன்னு எழுதலாம். அப்போது இது எழுதுனீங்கன்னா அப்போது 12 கரெக்டாக வந்துடும் கட்டம். அப்போ இது xyன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது பார்த்திங்கன்னா இது 2, இந்த சைடு 2 இருக்குது, இந்த சைடு 6 இருக்குது. அப்போ 12 கட்டம் முடிஞ்சிச்சிங்களா? அப்போது இந்த சைடு இது நீளம் வந்து xyன்னு எடுத்து, இது எக்ஸ் இந்த சைடு ரெண்டுமே, இது 6மே வந்து ஒய்ன்னு எடுத்துக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது 12 xyன்னு வந்துடும். அதே மாதிரி இது 4 பெருக்கல் 3னா இது 4 பெருக்கல் 3 வகையில் இருக்குது. அப்போ இது பார்த்திங்கன்னா இது எக்ஸ் இந்த சைடு நீளம், இது அகலம் எல்லாமே y. இது செவ்வக வடிவில் தானே இருக்குது, செவ்வக வடிவில் தான் நம்ம எழுதணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 8 xy. 8 xy எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 4 8 பெருக்கல் 1 எழுதலாம். அப்போது 2 பெருக்கல் 4 வந்து இந்த மாதிரி எழுதலாம். அப்போது 2னா இங்கே எக்ஸ், இதுவும் எக்ஸ், இது y, இதுவும் y, இதுவும் y, இதுவும் y. அப்போ 8 xy கரெக்டாக வந்துடும் இது. அதுக்கப்புறம் இது 8 பெருக்கல் 1னா இதுவும் அதே மாதிரி தான், இது எக்ஸு, இது எல்லாமே y, இது எல்லாமே ஒய்ன்னு வரும். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பார்த்தீங்கன்னா 9 xyன்னு கொடுத்துக்கிறான். 9 xyயை எப்படி எழுதலாம்? நம்ம 9 பெருக்கல் 1ஆகவும் 3 பெருக்கல் 3ஆகவும் எழுதலாம். இது 3 பெருக்கல் 3னா சதுர வடிவத்தில் வந்துடும். அப்போ சதுர வடிவத்தில் வந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் அதிகமாக இந்த மாதிரி செவ்வக வடிவத்தில் வரைஞ்சிட்டிங்கன்னா அது செவ்வகமாக மாறும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், இது 9 பெருக்கல் 1ல் இருக்குது. அப்போ இது எக்ஸு, இது ஒய். அப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒய்யாகவே வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா 9 xyன்னு வந்துடும் ஆன்சர். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா இதுவும் எக்ஸு, இது 3 y. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த 3 கொஷினுக்கு இந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் வரும். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து வேறு எந்த மாதிரியும் வராது படம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ரெண்டாவதுக்கு இவற்றை முயல்களே இருந்தது. ரெண்டு கொஷினுத்துக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?